தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு பங்கேற்று ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா குடியாத்தம் செருவங்கி பகுதியில் உள்ள அகாபே பேராலயத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பின் தலைவர் பிஷப் நோவா கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழாவினை மற்றும் இயேசு பிரான் குறித்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவின் அமைப்பு செயலாளர் ராமு கலந்து கொண்டு மத நல்லிணக்க போற்றும் வகையில் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். பின்னர் கூட்டமைப்பின் தலைவர் பிஷப் நோவா அவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து சால்வை அணிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். இதில் குடியாத்தம் நகர அதிமுக செயலாளர் JKN Palani, Seruvangi panchayat தலைவர் சாந்தி மோகன், கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார், நகரமன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாஷா, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் மோகன், வெங்கடேசன் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.